பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நேயர்கள் எல்லாருமே சோப்பு செய்யறாங்க, ஓகே குட். ஆனா அந்த சோப்பு செய்யறதுல இது போல கேஸ்டிக் சோடாவோட இது வருது, என்ன காரணம், இதை வந்து எப்படி நிவர்த்தி பண்றது? அடுத்தது பாருங்க, இந்த சோப்புல இந்த மாரி வந்திருக்குது, இது என்ன காரணம் அப்படின்னு எல்லாருமே கமெண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, வாட்ஸ்அப்ல போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு உண்டான சொல்யூஷன் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி, எதனால இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சொன்ன அளவுகள்ல நீங்க சோப்பு செய்யறீங்க, ஓகே. நம்ம எப்படி சொல்லியிருக்கிறோங்க, நார்மலா ஒரு சோப்பு நம்ம செய்யறோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெயோட கேஸ்டிக் சோடா கலந்தோம் அப்படின்னா எண்ணெயோட தரம் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், சரிங்களா? அடுத்தது கேஸ்டிக்கோட தரம் எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லியிருக்கிறோம். ஓகே, அதை எப்படி ஊற்றணும்னு சொல்லியிருக்கிறோம். எப்படி தெரியுங்களா ஊற்றணும்? பென்சில் நீடில் இருக்குது பார்த்தீங்களா? பென்சில் நீடில் அளவுக்கு நீங்கள் ஊத்துனீங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லியிருக்கிறோம் பாருங்க. 45 நிமிஷத்துலேருந்து 1.25 மணி நேரம் கையில் கலக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். யாராவது அதை செய்கிறீங்களா? அதை செய்யறது இல்லை. செய்யாமல் இருக்கிறப்ப வரதான் செய்யும். ஏன்னா நம்ம அவசரப்படக்கூடாது, சரிங்களா? அப்போ வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்சில் நீடில் அளவுக்கு ஊற்றணும். பென்சில் நீடில் அளவுக்கு ஊற்றணும் அப்படின்னா 45 நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கேஸ்டிக் சோடாவோட எஃபெக்ட் வராது. அதை எப்படி வரும் அப்படின்னு பார்க்குறீங்களா? அது சஃபானிஃபிகேஷன் ஆகணும். சஃபானிஃபிகேஷன் ஆனதுக்கு பிறகு அது ஆயிலோட, இங்க பாருங்க, நம்ம என்னென்ன சொல்லியிருக்கிறோம்? விளக்கெண்ணெய் சொல்லியிருக்கிறோம், பட்டர் சொல்லியிருக்கிறோம், அடுத்தது தேங்காய் எண்ணெய் சொல்லியிருக்கிறோம், அடுத்தது கேஸ்டிக் சோடா சொல்லியிருக்கிறோம். அந்த கேஸ்டிக் சோடாவை வந்து நல்ல ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு பிறகு பென்சில் நீடில் அளவுக்கு அப்படின்னா பார்த்துங்க அப்படின்னு 45 நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணணும். 45 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் 1.25 மணி நேரம் கூட வரலாம், தப்பு கிடையாது. அப்போ நீங்கள் கையில் கலக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. இந்த ரெண்டு சோப்பை நாங்கள் தயார் பண்ணுறதுக்கு, நீங்கள் நல்லா தயார் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அது போல இதுமாரி உண்டாக்குறதுக்கு நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சோங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக. சரிங்க, நாங்கள் பாருங்க எந்த மிஷினரிஸையும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க, அதான் ரொம்ப முக்கியம். கை தான் மிஷினரிஸு. ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கிறோம் அந்த குச்சியோட திக்னஸ் எப்படி ஆகி போயிருக்குதுங்குது. அந்த குச்சையும் உங்களுக்கு காமிக்க சொல்கிறோம் பாருங்க. கையில் கலக்குங்க, தரமான சோப்பை உண்டு பண்ணுங்க, சரிங்களா? இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.